அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே ஒரு பரக்கத் வாய்ந்த ஜுமாவுடைய தினத்தில் இருக்கோம். இந்த நாளில் செய்யக்கூடிய அமல்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதில் நம்ம எல்லோருமே மிக முக்கியமாக செய்ய வேண்டிய அமல் அப்படின்னா அது செலவாத்து தான். இன்றைக்கி நம்ம ஒரு குட்டி செலவாத்தை தான் பார்க்க போகிறோம். ஆனால் இந்த செலவாத்தை நம்ம ஓதுறோம்னு சொன்னால் நம்முடைய வாழ்க்கையை அல்லாஹ் தாலா ஒளிமயமாக மாத்துறானா, நம்முடைய எதிர்காலம் ரொம்ப சிறப்பாக மாத்துறானா, இன்னும் நமக்கு பரக்கத்தை கொடுக்குறானாம், நமக்கு அழகை கொடுக்குறானாம், நமக்கு ஆரோக்கியத்தை கொடுக்குறானாம், நம்ம கேட்கக்கூடிய எல்லா விஷயங்கள்லையுமே அல்லாஹ்வினுடைய உதவியையும் ரஹ்மத்தையும் கொடுக்குறானாம். இதை விட நமக்கு வேற என்ன வேணும்? கண்டிப்பாக செலவாத்தில் எந்த செலவாத்தை ஓதுனாலும் அத்தனை சிறப்புகளுமே நமக்கு கிடைக்கும். அதுலேயும் ஒவ்வொரு செலவாத்துக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கு இல்லையா? அந்த குறிப்பிட்ட செலவாத்தை ஓதும்போது அதனுடைய பலன் நமக்கு அதிகமாக கிடைக்கும். அவ்வளோதான். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற செலவாத் தரூதே முஸ்தபா. இந்த செலவாத்தை இன்ஷா அல்லாஹ் இன்று அசருக்கு பிறகு நீங்கள் கண்டிப்பாக வெறும் இருபது முறை நீங்கள் ஓதுங்க. அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய தேவைகளை குறித்து கேளுங்க. எந்த விஷயத்தில் அல்லாஹ்வினுடைய உதவி வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதையும் கேளுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா இந்த செலவாத்தின் பரக்கத் கொண்டு நீங்கள் கேட்குறத நிச்சயம் கொடுத்தே தீருவான். இப்போ அந்த செலவாத்து என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுதான் செலவாத்தை முஸ்தபா. முஸ்தபா அப்படின்னா தேர்ந்தெடுக்கப்பட்டவர் அப்படின்னு அர்த்தம். முஸ்தபானா நபி அவங்களுடைய பெயர். இப்போ அந்த செலவாத்து என்ன அப்படின்னா, அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் வபாரிக் அலா ஹபீபிகல் முஸ்தபா வாலா ஆலிஹி வசல்லிம். இதனுடைய பொருள், அல்லாஹ்வே உன்னுடைய அன்பான தேர்ந்தெடுக்கப்பட்ட முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய குடும்பத்தினரின் மீதும் செலவாத்தையும் பரக்கத்தையும் பொழிவாயாக. அல்ஹம்துலில்லாஹ், இந்த செலவாத்தை யார் ஓதினாலும் அவங்களுக்கும் அவங்களுடைய குடும்பத்திற்கும் அல்லாஹினுடைய ரஹ்மத்தும் பரக்கத்தும் இறங்கும். அது மட்டுமல்ல, ஆரோக்கியம் இல்லாமல் இருந்து இந்த ஒரு செலவாத்தை ஓதுனாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆரோக்கியம் கிடைக்குமா. இன்னும் கடனால் கஷ்டப்படுறவங்க, இன்னும் ஏதாவது ஒரு பிரச்சனையால் கவலைப்பட்டுட்டு இருக்கிறவங்க இதை ஓதுனாங்க அப்படின்னா அவங்களுடைய கவலையையும் கண்ணீரையும் அல்லாஹ் தாலா லேசாக்குறானா. எனவே உங்களுக்கு எந்த தேவையோடு இந்த செலவாத்தை நீங்கள் ஓதுறீங்களோ அந்த தேவை உங்களுக்கு அப்படியே நிறைவேறும். ஏன்னா இந்த செலவாத்தை ஓதும் போது அல்லாஹினுடைய உதவியும் அன்பும் நமக்கு கிடைக்குது. அல்லாஹினுடைய அன்பு கிடைச்சிருச்சு அப்படின்னாலே எல்லா விஷயத்திலுமே நமக்கு வெற்றி கிடைச்சிரும். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு ஜுமாவுடைய தினத்தில் இந்த செலவாத்தை இருபது முறை ஓதிட்டு உங்களுடைய ஹாஜத்துக்களை கேளுங்க. எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம்ம அனைவருடைய ஹாஜத்துக்களையும் கபூலாக்கி தரட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். அதற்கான நற்கூலியை அல்லாஹ் தஆலா நம்ம அனைவருக்குமே தருவான். அது மட்டுமல்ல, கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் கிதாப் மற்றும் தௌபா கிதாப் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னாலும் சரி, அல்லது சதக்காவாக கொடுக்கணும்னு நினச்சாலும் சரி, ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் மூலம் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.